இப்போ அமெரிக்காவுல Charlie Kirk அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு எவாஞ்சலிஸ்ட், முப்பத்தி ரெண்டு வயசு, அதாவது அமெரிக்காவையே இந்த காலகட்டத்தில் அசைக்கக்கூடியதான ஒரு மனுஷனாக இருக்கிறார். அதாவது ட்ரம்ப் வருவதற்கு அவருக்கு மிகவும் ஆதரவாக பேசினவர். எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து சத்தியத்தை ஃபாலோ பண்ணக்கூடியதான ஒரு மனுஷன். அதாவது எல்ஜிபிடி, ஹோமோசெக்சுவாலிட்டி நம்ம சொல்றோம் இல்லையா, ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண், இதையெல்லாம் போல்டாக எதிர்க்கக்கூடியவர். அது மட்டுமல்ல, பைபிளுக்கு எதிராக என்னென்ன காரியங்கள் இருக்குதோ அமெரிக்காவில ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல எல்லாத்தையும் போல்டாக எதிர்க்கக்கூடியதான ஒரு மனுஷன். இவருடைய செமினார் வந்து பயங்கர ஃபேமஸ். இவர் வந்து இப்போ எடுத்து பயன்படுத்தின அமெரிக்காவுடைய மிக முக்கியமான டூல். இவர் இப்பொழுது கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது ஒரு யூனிவர்சிட்டியில பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது அவருடைய தொண்டையில குண்டு பாஞ்சிருக்கு. இதுல அவர் கொலை செய்யப்பட்டான்னு சொல்லக்கூடாது, ரத்த சாட்சியாக மரித்திருக்கிறார் கர்த்தருக்கு முன்பாக இந்த காலகட்டத்துல. அதாவது இயேசுவை கொண்டு சுகமா வாழணும்னு நினைச்சு கொண்டிருக்கிறதான இந்த காலகட்டத்தில் இயேசுக்காக முப்பத்தி ரெண்டு வயது ஒரு வாலிபன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஸ்தேவானை பார்த்திருக்கிறோம், வேதாகமத்துல எத்தனையோ அப்போஸ்தலர்களை பார்த்திருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு அசைவை ஏற்படுத்தினதான ஒரு ஊழியக்காரர் இன்னைக்கு கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள் நித்திரைக்குள்ளே பிரவேசித்திருக்கிறார். சந்தோஷமான விஷயம் தான் ரத்த சாட்சியை மரிப்பது என்பது. ஆனாலும் நமக்கு ஒரு நல்ல ஆயுதம் நம் கையை விட்டு போயிருக்கிறது. கடைசி காலத்தில் கர்த்தருக்காக வல்லமையாக எழும்பினதான ஒரு தேவ மனுஷன். ஆனால் நான் நிச்சயம் விசுவாசிக்கிறேன், இந்த மாதிரி தேவ மனிதர்கள் போகும்பொழுது அவர்களுடைய சிந்தப்பட்ட இந்த பூமியில சிந்தப்பட்டதான ரத்தத்திலிருந்து இதே மாதிரி ஆண்டவர் அநேகம் ஆயிரம் ஆயிரம் கிரிகளை, சார்லஸ் கிரிகளை எழுப்புவார் என்பது மட்டும் நிச்சயம். கர்த்தர் வருவதற்குள்ளாக நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள், அநேக ஜனங்களால் பகைக்கப்படுவீர்கள், உங்களை கொலை செய்வார்கள் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவினுடைய தீர்க்க தரிசனமும் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இது எல்லாமே ஒரு வகையில் ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார் என்பதற்கான மிக முக்கியமான அடையாளங்களாக இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால், வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.